எதிரெடுத்துட்டு நம்மளுக்கு மேலே வரும். அது ஃபர்ஸ்ட் லெவல். நம்மளுக்கு ஒரு மாதிரி வாமிட்டிங்காக இருக்கக்கூடிய சென்சேஷன் வந்து நம்மளுக்கு இருக்கும். ஆனால் வாமிட் வராது. பெயின் வந்து ரொம்ப சிவியராக வந்துருச்சு அப்படின்னா பேஷண்ட் தன்னை போல அப்படியே முன்னாடி கவுந்துருவாங்க, அப்படியே கூன் விழுந்துருவாங்க. மலம் இறுக ஆரம்பிச்சிரும் உள்ளுக்குள்ள, குடலுக்குள்ள. அதனுடைய நீர்த்துவம் வந்து போக ஆரம்பிச்சிரும், கான்ஸ்டிபேஷன் ஆக ஆரம்பிச்சிரும். அல்சர் இருக்கப்போ ஒரு சில பேர்த்துக்கு எரிச்சல் இருக்கும். ரொம்ப க்ரானிக்காக விட்டுட்டே இருந்தீங்க அப்படின்னா அது வந்து எரிச்சல் வந்து அப்படியே வலியாக மாற ஆரம்பிச்சிரும். ஃபர்ஸ்டெல்லாம் எரிச்சல் தான் இருக்கும். ஃபர்ஸ்ட் எது கழிக்கிற மாதிரி தான் இருக்கும். திடீர்னு நம்ம குனிஞ்சாலோ இல்லை அந்த மாதிரி ஏதாவது நம்ம கீழே குனிஞ்சாலோ நம்மளுக்கு என்ன ஆகும்னா உணவு எதிரெடுத்துட்டு நம்மளுக்கு மேலே வரும். அது ஃபர்ஸ்ட் லெவல் நம்மளுக்கு. அதையும் நம்ம அப்படியே சரியாக நம்ம வந்து கவனிக்காமல் நம்ம விட்டுட்டு வந்தோம் அப்படின்னா அடுத்து கொஞ்சம் கொஞ்சமாக நம்மளுக்கு எரிச்சல் இருக்கும். ஒரு மாதிரி வாமிட்டிங்காக இருக்கக்கூடிய சென்சேஷன் வந்து நம்மளுக்கு இருக்கும். ஆனால் வாமிட் வராது. அடுத்த ஸ்டேஜில் என்ன ஆகும்னா சாப்பிட்டீங்க எதுவும் சாப்பிட்டீங்க அப்படின்னாலும் உடனே அப்படியே வாமிட் வந்து வெளியே வர ஆரம்பிச்சிடும். அதுக்கடுத்து என்ன ஆகும், நெஞ்சு எரிச்சல், வயிறு எரிச்சல் இது எல்லாமே இருக்கும். அங்கங்கே குத்துற மாதிரி இருக்கும், ஒரு மாதிரி விழா எலும்புல குத்துற மாதிரி இருக்கும். ஹா கரெக்டாக வந்து நம்மளுக்கு இருதய வலி மாதிரியும் ஒரு சில பேர்த்துக்கு இருக்கும். இருதயத்தில் போட்டு நம்மளுக்கு குத்துனா எப்படி இருக்கும், அதில் ஊசியால் குத்துனா எப்படி இருக்கும், அந்த மாதிரி பெயின் ஒரு சில பேர்த்துக்கு இருக்கும். இறுதியில் வந்து தாங்க முடியாத வயிறு வலி. எப்படி நம்ம ஒரு சூலாயுதத்தை எடுத்து குத்தி வயிறை போட்டு நம்ம திருக்கணும்னா எப்படி வலி இருக்குமோ அந்த மாதிரி பெயின் வந்து பேஷண்ட் சொல்லுவாங்க. வயிறு போட்டு திருக்கிற மாதிரி வலி இருக்கு, வயிறு ஃபுல்லாக வலி இருக்கு அப்படின்னு சொல்லுவாங்க பேஷண்ட். ரொம்ப தாங்க முடியாத அளவுக்கு பெயின் இருக்கும். பெயின் வந்து ரொம்ப சிவியராக வந்துருச்சு அப்படின்னா பேஷண்ட் தன்னை போல அப்படியே முன்னாடி கவுந்துருவாங்க, அப்படியே கூன் விழுந்துருவாங்க. அப்படியே சுருக்கி வச்சாதான் அவங்களுக்கு வயிறை போட்டு நம்ம அப்படியே சுருக்கி நல்லா பிடிச்சாதான் நம்மளுக்கு பெயின் வந்து கொஞ்ச நாள் ஏதோ கொஞ்சம் குறையிற மாதிரி இருக்கும் நம்மளுக்கு. அந்த மாதிரி ஒரு பெயின், இன்டென்ஸ் பெயின் வந்து அல்சரில் வந்து வ வர ஆரம்பிச்சிடும். இந்த பெயின் வந்து அல்சர்னால தான், புண்ணு வயிற்றுல இருக்கிறதுனால தான் வருது. ப்ளஸ் அதில் வந்து நம்மளுக்கு கேஸ் நம்மளுக்கு அக்யூமுலேட் ஆகி அது ப்ரொடக்ஷன் நம்மளுக்கு ஜாஸ்தியான அளவில் இருக்கிறதுனால தான் அது அங்கங்கே நம்மளுக்கு வந்து ஸ்டாக்னன்ட் ஆகி நம்மளுக்கு பெயின் நம்மளுக்கு வருது. இடுப்பு எலும்புகளில் அந்த பொருத்துகளில் நம்மளுக்கு போய் நம்மளுக்கு அங்கே அக்யூமுலேட் ஆகி நின்றுது அப்படின்னா ஜாயிண்ட் பெயின் நம்மளுக்கு இடுப்பு பக்கத்தில் நம்மளுக்கு வலிக்கும், முதுகு பக்கத்தில் நம்மளுக்கு வலி இருக்கும். அதுக்கப்புறமா என்ன ஆகுது அப்படின்னா தலைவலி இதனால தான் வருது. acidity ஜாஸ்தியாக இருக்கப்போ, உடல் வெப்பநிலை உஷ்ணம் ஜாஸ்தியாக இருக்கப்போ என்ன ஆகும் அப்படின்னா மலம் இறுக ஆரம்பிச்சிரும் உள்ளுக்குள்ள, குடலுக்குள்ள. அதனுடைய நீர்த்துவம் வந்து போக ஆரம்பிச்சிரும். அப்போ என்ன ஆகும் அப்படின்னா கான்ஸ்டிபேஷன் ஆக ஆரம்பிச்சிரும். பின்னாடியே நம்மளுக்கு கான்ஸ்டிபேஷன் வந்துருச்சு அப்படின்னாவே தொடர்ந்து அடுத்தபடியாக நம்மளுக்கு தலைவலி நம்மளுக்கு வர ஆரம்பிச்சிரும். மோஷன் சரியாக வெளியே போகாததுனாலையும் நம்மளுக்கு தலைவலி இருக்கும். உடம்பு அதிகமாக ஹீட் ஆகுறதுனாலையும் நம்மளுக்கு நர்வ்ஸ் நம்மளுக்கு ஏதாவது பாதிப்படைஞ்சும் நம்மளுக்கு தலைவலிகள் வந்து இருக்கும். உடம்பு வந்து ரொம்ப ட்ரை ஆனது ட்ரை ஆயிடுச்சு அப்படின்னா வாய்வு உடம்புல வந்து ரொம்ப ஜாஸ்தியாக இருக்குன்னு அர்த்தம். அந்த வாய்வு என்ன பண்ணும், அது தலையில போய் நம்மளுக்கு தேங்கி நின்று ஸ்டாக்னன்ட் ஆனாலும் நம்மளுக்கு தலைவலி இருக்கும். நீர் தங்குறதுனாலையும் தலைவலி இருக்கும், வாயு வந்து நம்மளுக்கு தங்குறதுனாலையும் தலைவலிகள் வந்து நம்மளுக்கு ஏற்பட ஆரம்பிக்கும். இதனால தான் தலைவலி வந்திருக்கும். அப்போ இதுக்கு வந்து டோட்டலாக டைஜஷனை நீங்கள் கிளியர் பண்ணிட்டீங்க அப்படின்னாவே கண்டிப்பாக இதுக்கு இது வந்து சரியாயிடும். இப்போ இந்த டைஜஷன் கிளியர் பண்ணுறதுக்கு, அதே மாதிரி இந்த பெயின் எல்லாமே கேட்குறதுக்கு எல்லாத்துக்குமே எங்களுடைய மருத்துவமனையில் பார்த்துக்கிட்டிங்கன்னா ஒரே ட்ரீட்மெண்ட் தான். ஒரு சிங்கிள் ட்ரீட்மெண்ட்டில் இந்த அத்தனை பிரச்சனையும் நாங்கள் சரி பண்ணி கொடுத்துருவோம். நல்ல வைத்திய முறைகள் கொடுத்துட்ருக்கோம், நல்ல சிகிச்சை முறைகள் இருக்குது. எல்லா நோய்களுக்கும் சிகிச்சை முறைகள் எங்களோட மருத்துவமனையில் இருக்குது. நல்ல மூலிகை மருந்துகள் தயார் பண்ணி தான் பேஷண்ட்ஸ்க்கு வந்து கொடுத்து குணப்படுத்திகிட்டு இருக்கோம். இந்த மூலிகை மருந்துகள் வந்து நம்மளோட உணவு மாதிரி தான். பெரியவங்கள்லேருந்து சின்ன வரைக்கும், சின்ன குழந்தைங்கள்லேருந்து முதியோர்கள் வரைக்கும் ஈஸியாக எளிமையாக சாப்பிட்ற மாதிரியான மூலிகை மருந்துகள் தான் எங்களுடைய மருத்துவமனையில் இருக்குது. அதே மாதிரி எல்லாத்துக்கும் முறையான சர்டிஃபிகேட், எல்லாத்துக்குமே லைசன்ஸ் இருக்குது, ஜிஎம்பி சர்டிஃபிகேட்ஸ் இருக்குது எல்லா மருத்துவத்துக்கும், எல்லா மருந்துகளுக்கும். ஸோ அதனால வந்து எதுவும் பயம் இல்லாமல் நீங்கள் வந்து மெடிசன்ஸ் வந்து நீங்கள் கன்சியூம் பண்ணிக்கலாம்.
என் பேர் ஜானகி, பல்லாவரத்துலேருந்து வரேன். முப்பத்தாறு வயசு ஆகுது. எனக்கு சின்ன வயசுலேருந்து மோஷன் ப்ராப்ளம் இருந்துச்சு. பதினஞ்சு நாளுக்கு ஒரு வாட்டி, ஒரு வாரத்துக்கு ஒரு வாட்டி தான் எனக்கு டாய்லெட்டே போவோம். ஏதாவது குடித்தாதான் வரும், அதுவும் வரும், இல்லைன்னா வராது. ஆனால் இப்போ இங்கே வந்து மருந்து சாப்பிட்டதுலேருந்து எனக்கு இன்னும் கொஞ்சம் பாத்ரூம்லாம் நல்லா போகுது, உடம்புலாம் நல்லா இருக்குது. கையெல்லாம் வராமல் இருந்துச்சு, இப்போ மெடிசன் சாப்பிட்டு கையெல்லாம் நல்லா வருது. அதே மாதிரி செரிமானம் சுத்தமாக ஆகாது, சாப்பிட்டோன்னே மயக்கம் வரும். இப்போ அதெல்லாம் எதுவுமே இல்லை, உடம்பு நல்லா இருக்குது இப்போ.
இன்னொரு ஹாஸ்பிட்டல்லையுமே வந்துட்டு குடலை வந்துட்டு வெட்டி எடுக்கணும்னு தான் சொன்னாங்க. ஏன்னா அது டிபின்றதுனால சதை வந்து மாத்திரையால் கரை வைக்க முடியாது. ஸோ கட் பண்ணி தான் எடுக்கணும்னாங்க. ஃபஸ்ட்டு மா கட் பண்ணி எடுத்துட்டு வெளியே வச்சுட்டு ஆற வச்சு அதுக்கப்புறம் ஸ்டிச் பண்ணணும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க.
கட் பண்ணி எடுத்து ஸ்டிச் பண்ணணும்.
அதனால தான் நான் யோசித்தேன் கொஞ்சம்.
யோசிச்சுட்டு.
ஆமாம், அதுக்கப்புறமேட்டுக்கு தான் ஹெர்பல் ட்ரீட்மெண்ட் வந்து கண்டினியூ பண்ணலாம் அப்படின்ட்டு.
பேஷண்ட் பேர் வந்து பிரைட், முப்பது வயசு. அவங்களுக்கு என்ன பிரச்சனைனால வந்திருக்காங்க அப்படின்னா, மோஷன் போகலை அப்படின்னா அவங்களுக்கு வயிறு வலிக்கும், மோஷன் போகிறப்பையும் வயிறு வலிக்கும். பீரியட்ஸ் டைம்லையும் ஒவ்வொரு பீரியட்ஸ் டைம்லையும் பயங்கரமான பெயின் வந்து இருக்கும், எல்லா நாளுமே பெயின் இருக்கும், ரொம்ப டயர்ட்னஸ் இருக்கும், பாடி ஹீட் ரொம்ப அதிகமாக இருக்கும். இதோட சேர்ந்து ஓவரியில் வந்து ஏழு சென்டிமீட்டர் அளவில், ஏழு ஏழுலேருந்து எட்டு சென்டிமீட்டர் அளவில் வந்து சிஸ்ட் இருக்கு. இந்த டிபி ஆல்ரெடி அட்டாக் ஆகிருக்கிறதுனால அதனால நிறைய மருந்து மாத்திரைகள் எடுத்ததன் காரணமாக அவங்களுக்கு குடல் வந்து சுருங்கிடுச்சு. குடல் சுருங்கி சரியா மோஷன் போகாம வயிறு விட்டு வயிறு வலிக்க ஆரம்பிச்சிருச்சு. அப்போ இவங்களுக்கு வந்து ஸ்கேன்ல வந்து கொடுத்துருக்காங்க long standing chronic and ileocecal junction terminal ileum stricture causing chronic small bowel obstruction அப்படின்னு கொடுத்துருக்காங்க. அதோட சேர்ந்து சீக்கம் அப்பியர்ஸ் ஃபுல் டப் அப்படின்னு. இந்த பிரச்சனை இருக்கிறப்போ அவங்களுக்கு வந்து வயிறு வலி, வயிறு உப்புசம், சரியா மோஷன் போகாம ஒரு ட்ரபிள் இருக்கு, பயம் ரொம்ப டயர்டாகி இருக்காங்க. இந்த ப்ராப்ளம் இருந்ததுனால அவங்களுக்கு அந்த ஸ்ட்ரிக்சர் இருக்க பகுதியை மட்டும் வெட்டி எடுத்து குடலை வந்து சேர்த்து க்ளோஸ் பண்ணி வைக்கிற சர்ஜரி பண்ணணும், இது தவிர வேற ஆப்ஷனே இல்லை அப்படின்னு சொல்லி அனுப்பிச்சிருக்காங்க. அப்படிப்பட்ட பேஷண்ட் ஆருஷ் ஹெர்பல் ஹாஸ்பிட்டல்ஸ்ல வந்து ட்ரீட்மெண்ட் எடுத்ததுக்கு அப்புறமா மோஷன் நல்லா போகுது. அதே மாதிரி பீரியட்ஸ் டைம்ல வந்து அவங்களுக்கு பெயின் இல்லாமல் இருக்கு, மோஷன் போகிறப்பையும் வலி இல்லாமல் இருக்கு, வயிறு உப்புசம் அந்த மாதிரி இல்லாமல் அவங்க நார்மலாக இருக்காங்க. அந்த ஸ்ட்ரிக்சர் எல்லாமே அவங்களுக்கு எந்த ஒரு பிரச்சனையும் ஏற்படல. இப்போ அவங்க ஹெல்த்தியாக நல்லா ஆரோக்கியமாக இருக்காங்க. இப்போ இர்ரெகுலர் பீரியட்ஸ் மூலம் மூணு மாசத்துக்கு ஒருக்க அப்படி வந்துட்டு இருக்கிறது இப்போ டூ மந்த்ஸ் ஒன்ஸ் நம்மளுக்கு வர ஆரம்பிச்சிருச்சு.
ம்.
தன்னால எந்த மருந்து மாத்திரையும் இல்லாம பீரியட்ஸ் வந்துருச்சு.
ம்.
ஓகே, இது இப்போ மோஷன் போறது டைட்டா இருக்குது, இர்ரெகுலரா மோஷன் போறது அதுவும் நம்மளுக்கு கரெக்ட் ஆயிடுச்சு, நார்மல் ஆயிடுச்சு.
இப்போ நார்மல் ஆயிடுச்சு.
அப்புறம் பீரியட்ஸ் அப்போ வலி வலி இருக்கிறதும் இந்த தடவை பீரியட்ஸ் அப்போ பெயின் இல்லை, அது மருந்து எடுக்காதப்போ ஆயில் எடுத்ததுக்கு அப்புறம் மற்ற மூணு நாளைக்கு சுத்தமாக பெயின் இல்லை.
ஃபர்ஸ்ட் டே மட்டும் பெயின் இருந்தது, அது மட்டும் ஆயில் எடுத்ததுக்கு அப்புறம் மட்டும் ரிமைனிங் டேஸ் மட்டும் பெயின்.
சரி, ஓகே. பாடி டயர்ட்னஸ் எப்படி இருக்கு?
இப்போ பரவாயில்ல.
நல்லா இருக்கு.
Aarush herbal hospitals சிறப்பு சிகிச்சைகள்: ஆஸ்துமா, சொரியாசிஸ், முட்டிவலி, சைனசைட்டிஸ், சர்க்கரை நோய், முடக்குவாதம், உடல் பருமன், மூலம், பௌத்திரம், சிறுநீரக பித்தப்பைக்கல், முதுகு தண்டுவட வலி, இரத்த கொதிப்பு. பெண்களுக்கான சிகிச்சைகள்: நீர்க்கட்டிகள், ஃபைப்ராய்டு கட்டிகள், கர்ப்பப்பை சிகிச்சை, மாதவிடாய் கோளாறு, தைராய்டு, கருக்குழாய் அடைப்பு, வெள்ளைப்படுதல், வயிற்றுவலி, குழந்தையின்மை, முடி உதிர்தல், ஹார்மோன் கோளாறு. அனைத்து வகையான நாள்பட்ட நோய்களுக்கும் அறுவை சிகிச்சை இல்லாமல், எந்தவித பக்க விளைவுகள் இல்லாமல், வாழ்நாள் முழுவதும் திரும்ப வராமல் இருக்க இயற்கை முறையில் ஹெர்பல் மருந்துகள் மூலம் எங்கள் ஆரூஷ் ஹெர்பல் மருத்துவமனையில் சிறப்பு சிகிச்சை அளிக்கப்படும். Aarush herbal hospitals, address number six, Veeru tower, Jawaharlal Nehru சாலை, Ekkatuthangal, Chennai six triple zero three two. Call zero seven three zero five seven double four one double four.